ஸோ இது வந்து last series last part future tense பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். போன ரெண்டு சீரீஸில் ரெண்டு பார்ட்டில் வந்து present tense, future, I mean past tense பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஃபுல் வீடியோவில் ஃபியூச்சர் டென்ஸ், அதோட டிவிஷன்ஸ், அதை எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வித் எக்ஸாம்பிள்ஸோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இதே தான் நாலு டிவிஷன்ஸ், அதே பாஸ்ட் டென்ஸ்லேயும் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயும் இருந்த நாலு டிவிஷன்ஸ் மாதிரியே தான் இதுலேயும் இருக்க போகுது. First one simple future tense, future continuous tense, future perfect tense, future perfect continuous tense. So இதுதான். இதை நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கலாம், இல்லை எங்கே வேணாலும் நோட் பண்ணிக்கலாம். நானும் கொஞ்சம் கூடிய நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸோட நான் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். So first one simple future tense பற்றி பார்க்கலாம். ஸோ ஒரு விஷயம் நம்ம வந்து பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும், ஃப்யூச்சரில் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அப்படி ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்கு நம்ம ஃப்யூச்சர் டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது மோஸ்ட்லி வந்து வில் அப்படின்னு வரும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். I will travel to Japan next month. So next month வந்து நான் ஜப்பானுக்கு ட்ராவல் பண்ணுவேன். Second one, she will write a book. So வந்து புக் எழுதுவா அப்படிங்க, புக் எழுத போகிறா, அந்த மாதிரி ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இது சிம்பிள் தான். Second one future continuous tense. So இது வந்து ஒரு இன்டென்ஷன் நம்ம வைப்போம் இல்லையா, ஃப்யூச்சரில் இது வந்து நடக்கலாம், நம்மளோட இன்டென்ஷன் ஜஸ்ட் ஒரு கெஸ் பண்ணுற மாதிரி, ஜஸ்ட் நம்ம ஒரு திங்க் பண்ணுற மாதிரி, அதை வந்து ஸ்பெசிஃபை பண்ணணும்னா இந்த டென்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். For example, I will be attending the meeting at 5 PM. நான் வந்து 5 PM அப்போது மீட்டிங் அட்டன் பண்ணுவேன் அப்படிங்கிறது meaning. He will be playing cricket tomorrow. அவன் வந்து கிரிக்கெட் நாளைக்கு விளையாடுவான் அப்படிங்கிறது மீனிங். ஸோ இதில் வந்துட்டு BE plus ING ஃபார்மில் வந்துச்சு அப்படின்னா ஃப்யூச்சர் கண்டினியூவஸ் டென்ஸ். இப்போ third one future perfect tense. So இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும், பட் நான் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் ஜஸ்ட் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஃப்யூச்சரில் வந்து ஒரு டைம் டியூரேஷனுக்குள்ளே அதுக்குள்ளே இந்த ஒரு ஈவெண்ட், இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துரும் அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்கு இந்த டென்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். I will have finish the book by then. அதாவது அதுக்குள்ளே நான் வந்து இந்த புக்கை, அதாவது இந்த புக்கை வந்து நான் முடிச்சிடுவேன் அப்படிங்கிறது வந்து meaning. Second example, she will have baked the cake by evening. So இந்த ஈவினிங்குள்ளே அவள் வந்து கேக் பேக் பண்ணி முடிச்சிருவா அப்படிங்கிறது வந்துட்டு மீனிங். ஸோ will have அப்படின்னு யூஸ்வலாக வரும். ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் வந்துட்டு will have அப்படிங்கிறது வரும்.
Last one, future perfect continuous tense. So இதுவும் வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும், பட் நான் கிளியராக சொல்கிறேன். ஸோ ஒரு விஷயம் வந்துட்டு ஃப்யூச்சரில் இன்னுமே வந்து அது நடக்க போகுது, நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டையோ இல்லை ஒரு விஷயத்தையோ நம்ம ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்கு இந்த டென்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். For example, I will have been working at the company for 10 years next month. அதாவது நெக்ஸ்ட் மந்த் வரதுக்குள்ளே இந்த கம்பெனியில் நான் 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறது வந்து meaning. Second one, I will have been studying for 5 hours by 10 PM. So 10 PM வந்துச்சு அப்படின்னா நான் 5 ஹவர்ஸ் வந்து படிச்சிருப்பேன் அப்படிங்கிறது வந்து மீனிங். ஸோ அது ஃப்யூச்சர் ஈவெண்ட்டை ஸ்பெசிஃபை பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஸோ I hope இந்த சீரீஸ், இந்த வீடியோ இதெல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஸோ 12 டென்சஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை யாரும் இல்லை அப்படின்னா செல்ஃப் டாக் பண்ணுங்கள். ஸோ இல்லை செல்ஃப் டாக் பண்ண முடியல அப்படின்னா நான் வந்துட்டு நிறைய 2-3 வீடியோஸ் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி fluency வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நமக்கு நம்மளே திங்க் பண்ணி கூட நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் நான் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிராமர் டிப்ஸும் வந்து லேர்ன் பண்ணி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு உங்களோட fluency கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும் ஃப்ளூவன்சிக்கு. ஸோ டெஃபினெட்லி ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய வீடியோஸ், அப்கமிங்காக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் எதுலெல்லாம் வந்து வேணும் அப்படிங்கிறத கீழே காமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். Definitely we will guide you. Thank you so much.